வணக்கம். நம்ம எப்பொழுதும் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த வாட்ஸ்அப்பில் பார்த்திங்கன்னா இரண்டு மூணு நாளாக அல்லது கொஞ்சம் நாட்களாக பார்க்குறோம். அந்த WhatsApp ஓப்பன் பண்ணின உடனே ரைட் சைடில் ஒரு நீல கலரும் அல்லது நீலம் அப்புறம் ஊதா கலரில் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கு ஒரு சர்க்கிள் மாதிரி. அடுத்தது அதை டச் பண்ணி பார்த்தோன்னா அந்த இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஓப்பன் ஆன உடனே ஆஸ்க் மெட்டா ஏஐ எனிதிங் அப்படின்னு வருது. அதுக்கு கீழே நிறைய ஹெட்டிங்ஸ் இருக்குது. அதில் எது வேணுமோ அது ச எடுத்து சர்ச் பண்ணலாம். அல்லது நமக்கு தேவைப்படுறத மெசேஜ் அப்படிங்கிற இடத்துல டைப் பண்ணி நம்ம ரிசல்ட் எடுத்துக்கலாம். நான் என்ன டைப் பண்ணினேன்னா how to make கருப்பு கவுனி ரைஸ் வெந்தய தோசா அப்படின்னு டைப் பண்ணியிருந்தேன். அதுக்கு here is a video recipe for Karuppu Kavuni rice Vendhaya dosa. Hema's Nalabagam on YouTube has a detailed video recipe. First, search for Hema's Nalabagam on YouTube. Second, type Karuppu Kavuni rice Vendhaya dosa in the search bar. Third, click on the relevant video and, and follow the recipe. அடுத்தது alternatively you can try searching on other recipe websites or YouTube channels லைக்குன்னு கொடுத்து ரெண்டு மூணு சேனல்ஸ் நேம் வந்து அதில் கொடுத்துருந்தாங்க. Last paragraph, remember to adjust the ingredients and cooking time based on your personal preferences and the number of servings you want to make. Enjoy your delicious Karuppu Kavuni rice Vendhaya dosa. இந்த கரு நேரம் மற்றும் சமையலுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் எண்ணிக்கையை பொறுத்து மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒன்ஸ் இதை டைப் பண்ணி யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மெட்டா ஏஐ அப்படிங்கிற இந்த வட்டமானது நம்ம எப்பொழுதுமே சேட் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துலையே வந்துடுது. சப்போஸ் மெசேஜுங்கிற இடத்துல எதுவுமே டைப் பண்ணி சர்ச் பண்ணலை அப்படின்னா இந்த மெட்டா ஐ அப்படிங்கிற இந்த இந்த வட்டம் சேட் பண்ணுற இடத்துல வராது. Can you say it in Tamil அப்படின்னு நான் டைப் பண்ணினேன். அதற்கும் மெசேஜ் வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து வெயிட் பண்ணி பார்ப்போம். தமிழ் வந்த உடனே தமிழ் டைப் பண்ணலாம். நன்றி.